கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் தினம் தினம் பார்க்கின்ற திருச்சிலுவை மற்றும் தினந்தோறும் ஜெபிக்கின்ற ஜெபமாலையில் இருக்கும் சிலுவை மீது INRI இன்றி என்று எழுதியிருப்பதை பார்த்திருப்போம். அதற்கான காரணம் என்ன மற்றும் யாரால் எதற்காக அவ்வாறு எழுதப்பட்டது என்பதனை சுருக்கமாக பார்க்கலாம். யூதர்களின் வழக்கப்படி சிலுவைச்சாவு என்பது மிக பெரிய மற்றும் அவமானத்திற்குரிய தண்டனை. எனவே என்ன காரணத்திற்காக அந்த மனிதர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை குற்றப்பத்திரிகையாக எழுதி வைப்பது வழக்கம். இதன்படியே இயேசுவை சிலுவையில் அறைய தீர்ப்பிட்ட பிலாத்துவும் அங்கு வாழும் மக்கள் பரவலாக பேசும் எபிரேயம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மூன்று மொழிகளிலும் குற்றப்பத்திரிகையை எழுதி வைத்தார். நாம் திருச்சிலுவையில் பார்க்கும் இன்றி என்பது ஈசஸ் நசரேனஸ் ரெக்ஸ் இடாரியோரம் என்னும் லத்தீன் மொழியின் சுருக்கமே. இதனை தமிழில் நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று கூறலாம். இதனையே இரட்சணிய யாத்திரிகம் என்ற காப்பிய நூலை எழுதிய H.A. Krishnapillai அவர்கள் தன்னுடைய நூலில் குன்றாத நசரேயன் யூதருக்கு குலவேந்தன் என்றும் குறிப்பிட்டிருப்பார். இயேசுவின் சிலுவையில் இப்படி எழுதப்பட்டிருப்பதை பார்த்த அனைத்து தலைமை குருக்களும் ஒன்று கூடி யூதர்களின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக் கொண்டான் என்று குற்றப்பத்திரிகையில் மாற்றி எழுதும்படிக்கு பிலாத்துவிடம் முறையிட்டார்கள். ஆனால் பிலாத்துவோ, நான் எழுதியது எழுதியதே, அவற்றை மாற்ற முடியாது என்று கூறி மறுத்துவிட்டார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையில் ஈசஸ் நசரேனஸ் ரெக்ஸ் யுடாரியோரம் என்று எழுதிய பிலாத்து இயேசுவுக்கு வலப்புறமும் இடப்புறமும் இருந்தவர்களுடைய சிலுவையில் என்ன எழுதியிருப்பார் என்பதை தெரிந்தவர்கள் கமெண்டில் தெரியப்படுத்தவும். மேலும் இதுபோன்ற கத்தோலிக்க திருச்சபையின் தகவல்கள் மற்றும் வரலாறுகளை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். புனித ஜெபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.